அது ரொம்ப நாள் இம்ப்ளான்ட் பண்ணிவிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் பல்லு வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதனால நான் அங்கே எல்லாம் செய்ய முடியல.
ம்.
அப்போ யூடியூப் பார்த்தேன்.
ம்.
அப்போது இவங்க உடனே பண்ணி கொடுக்குறாங்க. அதனால நான் இங்கே வந்து இம்ப்ளான்ட் பண்ணிக்கிறேன். 1 வீக்லேயும் பல்லும் எனக்கு வச்சுட்டாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட வெளிநாடுலேருந்து வந்து நம்மளோட யூடியூப் நேயர் நம்ம கூட இருக்காங்க. சாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன வயசுலேருந்தே பற்களோட அமைப்பு வந்து நமக்கு முன்னும் பின்னுமா இருந்தது. அதனால ரொம்ப சின்ன வயசுலேயே வந்து பற்கள் எல்லாமே பலவீனமாகி அதை ஆடவும் ஆரம்பிச்சிருச்சு. அவங்களுக்கு ரொம்ப இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு 40 வயதுக்கு வந்து உள்ளதாக இருக்குது. ஆனாலும் அவங்களுக்கு அனைத்து பற்களையுமே எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தது. அதனால நம்ம சாருக்கு மேல்கீழ் தாடையில அனைத்து பற்களையுமே எடுத்துட்டு இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸடான பற்களும் நம்ம 5 நாட்கள்ல பொருத்திருக்கோம். சாரோட இந்த சிகிச்சை அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்க சார்.
நான் சின்ன வயசுலேருந்து பல்லு எடுத்ததால் எனக்கு வந்து பேசவோ இல்லை யாரோட மாதிரி பேசவோ சிரிக்கவோ முடியாது. அந்த மாதிரி இருந்தேன். நான் சின்ன வயசில் எடுத்ததால் எனக்கு ரொம்ப நாளாக பண்ண முடியாமல் போயிடுச்சு.
ம்.
அப்போது அங்கே யூடியூப் பார்த்து வெஸ்ட்லேஸ் டென்டல் கிளினிக் பார்த்து அப்போது இங்கே செக்கப்புக்கு வந்திருந்தேன். அவங்க எல்லாம் சொன்னாங்க, இப்படி எல்லாம் வீக்காகிடுச்சு எலும்பெல்லாம் வந்து.
ம்.
அப்புறம் நான் இப்போ வந்து இம்ப்ளான்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லை. நல்லா பேசுகிறேன், சாப்பிட்றேன், சிரிக்க முடியுது என்னால்.
ம்.
எல்லோரும் வந்து பண்ணிக்கோங்க. சின்ன வயசுலேயே எதுவும் விட்டுறாங்க, லேட் ஆகிடுறாங்க. இப்போ வந்து எல்லாம் செய்துக்கோங்க. அப்புறம் சார் வந்தாங்க. இம்ப்ளான்ட் பண்ணும்போது எனக்கு இந்த இம்ப்ளான்ட் பண்ணது எடுத்த பல் எடுத்ததும் தெரியாது, இம்ப்ளான்ட் பண்ணதும் தெரியாது, எந்த பெயினும் இல்லை. இப்போ எல்லாம் நல்லா பேச முடியுது, சிரிக்க முடியுது, சாப்பிட முடியுது.
Okay okay. இப்போ நீங்க வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்தே ப்ராப்ளம் வந்து இருந்தது உங்களுக்கு. பட் நீங்க சரியான சமயத்துல போய் நம்ம ட்ரீட்மெண்ட் எதுவும் பார்க்கல. கொஞ்சம் நிறைய தள்ளி போட்ட மாதிரி இருந்தது.
ஆமாம்.
எதனால ட்ரீட்மெண்ட் எதுவும் நீங்க உடனே பார்க்கல சார்?
என்ன சொன்னால், நான் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன்.
ம்.
ஸ்ரீலங்காவில் இருக்கேன், வேலை செய்கிறேன். கட்டாரில் வந்து வேலை செய்கிறேன் நான்.
ம்.
என்னால் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ண அங்கெல்லாம் வேலை பண்ண முடியாது.
ம்.
ஸ்ரீலங்காவிலையும் அது ரொம்ப நாள் இம்ப்ளான்ட் பண்ணிவிட்டு ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் பல்லு வைக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அதனால நான் அங்கே எல்லாம் செய்ய முடியல.
ம்.
அப்போ யூடியூப் பார்த்தேன்.
ம்.
அப்போது இவங்க உடனே பண்ணி கொடுக்குறாங்க. அதனால நான் இங்கே வந்து இம்ப்ளான்ட் பண்ணிக்கிறேன். 1 வீக்லேயும் பல்லும் எனக்கு வச்சுட்டாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நிறைய பேர் பயப்படுறதே வந்து இம்ப்ளான்ட் பண்ணும்போது ரொம்ப வலி இருக்குமோ அப்படின்னு பயப்படுறாங்க. உங்களுக்கு வந்து நான் வாயில வந்து சில பற்கள் தான் இல்லாம இருந்தது, நிறைய பல் இருந்தது, எல்லாம் பலவீனமா இருந்தது. அத்தனை பல்லையும் நம்ம எடுத்துட்டு இம்ப்ளான்ட்டும் உங்களுக்கு நீங்க வந்த அன்னைக்கே நம்ம பொருத்தி இருந்தோம். அந்த அனுபவம் எப்படி இருந்தது சார்?
என்ன சொன்ன மேம், அந்த அனுபவத்தில் எனக்கு எந்த பெயினும் இல்லை. பல்லு இல்லாமல் இருந்துச்சு மேம்.
ம்.
இப்போ வந்து எல்லாம் இம்பிளான்ட் எல்லாம் பண்ணதுக்கப்புறம்
ம். நன்றி.
நன்றி. ஆனால் ரொம்பவும் பெஸ்ட் லேசருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ம்.
என்ன சொன்னால் எனக்கு ரொம்ப இப்போது முன்னாடி இருந்ததை விட இப்போ என்னால் நல்லா பேச முடியுது, சிரிக்க முடியுது.
ம். ம். ம்.
காரணம் இந்த Best Laser Dental Clinic தான்.
ம்.
அதுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
ம்.
எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
ம்.
ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது பண்ணாங்க எல்லாருக்கும்
ஓகே. ஓகே. இவ்வளோ தூரம் நீங்கள் வந்து வெளிநாட்டுலேருந்து எங்களை வந்து நம்பி இங்கே வந்து சிகிச்சை எடுத்திருக்கீங்க. அந்த நம்பிக்கைக்காகவும் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் நாங்கள். நன்றி சார்.
நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா.
Thank you.